வணக்கம். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் கொள்கை உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். மற்றும் இங்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய சோஷியல் சர்வீஸ் அவார்டு அந்த விருதிற்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பகுத்தறிவாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் மற்றும் பாராட்டுக்கள். இந்த நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு புத்தகம் மனித வாழ்வின் பெருமை இது. நம்மளுடைய ஐயா தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய அந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த நூலினுடைய எந்த ரீதியில் பார்த்தா இப்போ நம்மளுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கணும். அந்த நூல் வந்து இந்த இப்போ எந்திரிச்சு போகும்போது நம்மளுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த நூல் தான் நம்ம படிக்கணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது இந்த நூலை படிக்கும் பொழுது. ஸோ இந்த நீ இந்த நூலை வந்து என்ன இந்த இப்பையும் இது நம்மளுக்கு ஏற்புடையதாக இருக்குதா, இல்லை நம்மளுக்கு இப்பயும் அது ஊக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக ஆமாம் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்கு எப்படி அப்படின்னா, நீங்கள் முகநூலை திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபேஸ்புக்கை திறந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி வேணுமா, நீங்கள் வந்து நிறைய ச பிரச்சனைகளுக்குள்ளே இருக்கிறீங்களா, உங்களுக்கான ஒரு லைஃப் கோச் வேணுமா, நீங்கள் வந்து இந்த வெபினாரில் கலந்துக்கோங்க, தொண்ணூத்தொம்பது ரூபா தான், நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்படி நிறைய லைஃப் கோச் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் நமக்காண்டி கொடுத்துட்டு போயிருக்காரு ஒரு பெரிய லைஃப் கோச். இதை படிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த லைஃப் கோச்லாம் நமக்கு தேவையே பட மாட்டாங்க தான். ஸோ ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் மூலமாக எதை நோக்கி இந்த நூல் போகுது அப்படின்றத உங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த ரெண்டு பாப்பாவையும் கூப்பிட்டுக்கலாமா?
ஆ, தாராளமா தாராளமா.
நிச்சயமாக ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே இருக்காது. ஓகே, நீங்கள் பயப்பட வேணாம்.
மைக் வேணுமா உங்களுக்கு?
இல்லை வேணாம். இப்போ நீங்கள் வந்து கேமரா, சரியா? நீங்கள் வந்து கேமராமேன், நீங்கள் பொறாமப்பட வேணாம், அந்த மாதிரி ஒரு கேமரா கிடையாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கேமரான்றது ஒரு உயிர் இல்லாத பொருள் அப்படிதானே, கேமராமேன் வந்து உயிரோட இருக்கிற ஆள். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கேமராவை தூக்கிட்டு போயிட்டு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மூணு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வரணும். எப்படின்னா அவங்க நடக்க மாட்டாங்க, நீங்கள் தான் நடக்க சொல்லணும். ஃபோட்டோ எந்த இடத்துல எடுக்கணுமோ அப்படி இப்படி தூக்கி கண்ணை மட்டும் திறந்து மூட சொல்லணும். அதான் ஃபோட்டோ எடுக்குது. டக்குன்னு ஒரு ரெண்டு ஃபோட்டோ அல்லது மூணு ஃபோட்டோ எடுத்துட்டு வரீங்களா? வேற ஒன்றும் செய்ய வேணாம், அது மட்டும். கேமரா வந்து இப்படி முன்னாடி இப்படி முன்னாடி பிடிச்சிக்கோங்க. ஆ, கேமரா வந்து இப்படி பிடிச்சிட்டு நிற்கணும். மூணு ஃபோட்டோ எடுத்தா போதும், மூணு ஃபோட்டோ. ஆ ஓகே.
ஓகே, எடுத்துட்டீங்க. ஓகே, இப்போ இந்த மைக் முன்னாடி நிற்கிறீங்களா? ஆ, இப்போ நான் கேமராட்ட வந்து கீழே சில கேள்விகள் கேட்குறேன். இப்போ எடுத்த மூணு ஃபோட்டோவில் எந்த ஃபோட்டோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
சரி.
இந்த சைடு எடுத்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏதாவது ஒரு ஃபோட்டோ இவங்க ஏன் இந்த ஃபோட்டோவை எடுக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருந்துச்சு?
ஒரு ஆள் மட்டும் கவர் ஆனாங்க.
ஓ, ஸ்டேஜை பார்த்து எடுக்கையில ஒரே ஒரு ஆள் தான் கவர் ஆனாங்க, இந்த ஃபோட்டோவை எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, குட், thank you. உங்களுக்கு ஒரு கைத்தட்டி கொடுத்துடலாம். கேமரா கேமரா. ஓகே, நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க மூணு போட்டோவும் எதை நோக்கி எடுத்தீங்க?
என்ன அவங்க ஃபர்ஸ்ட் இவங்கள பார்த்து எடுத்தாங்க.
இவங்கள பார்த்து எடுத்தீங்க.
அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்து
எந்த பக்கம்மா? ஓ, அந்த பக்கம் எடுத்திருக்கிறீங்க. ஆனா கேமரா என்ன பண்ணிடுச்சுன்னா இந்த பக்கம் திருப்பி எடுத்திருக்கு. ஓகே,
அப்புறம் இன்னொன்று
இந்த பக்கம் பார்த்து. உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
இந்த
இதுதான் பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதான் கேமராக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, இப்போ நான் சொன்னோன்னையும் ஏன் போட்டோ எடுக்க சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு எதனா தோணி இருக்கும்ல?
ஏதோ ஒரு ரீசனோட சொல்லியிருக்காங்க.
ஆ, ஏதோ ஒரு ரீசன். அது ஏ என்ன ரீசனுக்காக நான் எடுக்கிறேன்றதை நீங்க என்கிட்ட கேட்டிருந்துருக்கலாம். தெரியலையா? ஓகே, இனிமேல் நானே சொன்னா கூட நீங்க ஏன் எடுக்க சொல்றீங்க அப்படின்னு மாத்திரம் கேட்கணும், சரியா? Okay, okay, thank you very much உங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமும் ஒரு நோக்கத்தோட செய்யும் போது நல்லா செய்ய முடியும். இப்போ அவங்க ஒரு நோக்கத்தோட செஞ்சாங்க, ஆனா அந்த கேமராக்கு எந்த நோக்கம்ன்றது தெரியாது. அதனால என்ன சொல்லிட்டாங்க, இவங்கள இந்த பக்கம் எடுக்கும்போது இந்த மேடையை கவர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, அது வந்து வேற பக்கம் கவர் பண்ணி எடுத்துருச்சு. இதே மாதிரி தான் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து எந்த நோக்கத்துக்கூட இருக்கிறோம் அப்படின்றது தான் நம்மளை டிரைவ் பண்ணி கொண்டு போகும். நம்மளை ஊக்கப்படுத்தி கொண்டு போகக்கூடிய விஷயம் வந்து நம்ம என்ன நோக்கத்தோட இருக்கிறோம் அப்படின்றது தான். இங்க நின்று இந்த வாசல்ல ரெட் கலர் காரா எத்தனை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டா அசால்ட்டா பதில் சொல்லுவோம். ஒரு மூணு கார் பார்த்தேன், நாலு கார் பார்த்தேன்னு சொல்லுவோம். ஒரு பார்த்த ஒரு ஒரு காருக்கு ஒரு நூறு ரூபான்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எப்படி பார்ப்போம்? ரொம்ப ஆர்வமா பார்ப்போம். ரெட் காரை வர சொல்லி கூட பார்ப்போம், எல்லாமே செய்வோம். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு பர்பஸ், ஒரு விஷயத்துக்கு ஒரு உபயோகம் இருக்கணும், ஒரு உபயோகம் இருக்கணும். அது யாருக்கா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கா இருக்கணும், இல்லை என் குடும்பத்துக்கா இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு நோக்கம் இருந்தாதான் நான் இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு நடப்பேன். ஒரு ஒரு நகர்வு வந்து இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில. அந்த நகர்வு எதுவா இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த நூலே.
இப்போ எல்லாரும் தேடிட்டு இருக்கிறது இதுதான். ஏன் என் பையன் வந்து படிக்கணும்னா தொடர்ந்து படிக்க மாட்டேங்கிறான், ஒரு நாள் படிக்கிறான் மறுநாள் படிக்க மாட்டேங்கிறான். நம்மளுக்குமே தோணும், டெய்லி உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டு நாள் எந்திரிக்கிறீங்க, அடுத்த நாள் எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க, மூணாவது நாள் நம்மளால செய்ய முடியல. டெய்லி நான் வந்து ஒரு சாப்பாடு வந்து ஒரு அளவா கரெக்டா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டு நாள் சாப்பிட்றீங்க, மூணாவது நாள் வேற ஏதாவது சாப்பிட சொ தோணிடுதுங்க. அந்த தொடர்ந்து ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அந்த ஊக்கம் வந்து எதுல இருக்கு? நம்மளுடைய பர்பஸ், நம்ம எதுக்காக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தெளிவு தான் நம்மளை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பர்பஸை தான் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே ரொம்ப தெள்ள தெளிவா இந்த புத்தகம் மூலமா நம்மளுக்கு தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. ஆஹ் இப்ப நான் சொல்றேன், அதோட இல்லாம ஒரு விஷயத்த வந்து எப்படி ஒரு தெளிவா புரிஞ்சுக்கிடணும், அந்த பர்பஸை வந்து நான் எப்படி தெளிவா சொல்றேன் அப்படின்றதுலயும் இருக்கு. நான் சும்மா கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், நமக்கு ஒரு நோக்கம் இல்லைன்னா நம்மளால சரியா செயல்பட முடியாது, அந்த நமக்கான ஒரு பயன் இல்லைன்னா அந்த விஷயத்த நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்றத ரெண்டு வரியில செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனா ரெண்டு பிள்ளைங்களும் அழகா அதை செஞ்சு காமிக்கும் போது அவங்க சொன்ன பதிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒருத்தருடைய பர்பஸ் வந்து தெளிவா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மாறுபட்ட விஷயங்கள் நடக்கும், அது முழுமை அடையாது, அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம், அடுத்த தடவை செயல்பட மாட்டோம் அப்படின்றது தெரியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெரியார் வந்து இன்னும் அழகா சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அதையும் நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு பையனை கூப்பிடுறேன், கூப்பிட்டு இந்த பழம் சாப்பிட்டா நீ நல்லா படிச்சு பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட, நான் ஒரு பிஸ்னஸ் ஆளு, நான் என்ன செய்யறேன், அந்த பழத்தை கொடுக்குறேன், நீ நல்லா படிச்சு பாஸ் பண்ணிடுவடா அப்படின்னு சொல்றேன். அந்த பழத்தை வித்தனா அவன் நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுறான். அடுத்து அவன் அண்ணனை கூப்பிடுறேன், இந்த ஜூஸை குடிச்சா நல்லா படிச்சு பெரியார் ஆயிடலாம், பெரியாள் ஆயிடலாம், உனக்கு நீ வச்சுக்கோ, உன் தம்பிக்கு கொடு அப்படிலாம் சொல்றேன். அவனும் அந்த ஜூஸை சாப்பிட்டு போயிடுறான். தனித்தனியா பார்க்கும்போது அடுத்து அவங்களுடைய பேரண்ட்ஸை கூப்பிடுறேன், அதே வீட்டுக்கே போய் அந்த பேரண்ட்டையும் சொல்றேன், இந்த வெஜிடபிளை கொடுத்தா உங்க பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்றேன். அவங்களும் அதை சாப்பிட்றாங்க. யாரும் ஏன் எதுக்குன்னு தனித்தனியாகவும் கேள்வி கேட்கல. எப்படிங்க ஒரு பழத்தை சாப்பிட்டா பையன் நல்லா படிப்பான், ஒரு ஜூஸை சாப்பிட்டா எப்படி என் தம்பி நல்லா படிப்பான் அப்படின்னு யாரும் கேட்கல. ஒருவேளை ஃபெயில் ஆனா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஏதோ சொன்னாரு, நம்ம என்ன பண்ணிட்டோம், முட்டாள்தனமா நம்பிட்டோம் அப்படின்னு தனித்தனியா பார்க்கும்போது முட்டாள்தனமான ஒரு விஷயமா இதை நம்ம சாதாரணமா கடந்து போயிடுறோம். ஆனா இதை ஒரு கோர்வையா பார்த்து பாருங்களேன், ஒரு பையன்கிட்ட போய் பழத்தை கொடுக்குறேன், ஏமாத்துறேன், அவன் அண்ணன்ட்ட கொடுத்து ஜூஸை கொடுக்குறேன், ஏமாத்துறேன், அதே அவங்க பெ அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட போய் வெஜிடபிளை கொடுக்குறேன். இவங்க மூணு பேர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றேன், என்னங்க செய்யறது, டீச்சர்ஸ் எவ்வளவு மார்க் போடுறாங்களோ அதை பொறுத்து தாங்க பாஸ் அப்படின்னு நான் சொல்லி தப்பிக்கிறேன்.
ஸோ இது வந்து முட்டாள்தனம் கிடையாது, அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை தான் பெரியார் வந்து குரூப்பிங் பண்ணி இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. இதை நீங்க சாதாரணமா முட்டாள்தனம், ஒருத்தவங்க சொல்றாங்க இன்னொருத்தவங்க ஏமாறுறாங்க அப்படின்னு சாதாரணமா கடந்து போக முடியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அயோக்கியமான அயோக்கியத்தனம், அதனால விழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல்ல வந்து அந்த குரூப்பிங்கை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதை சொல்லும் போது அவர் எப்படி ஆரம்பிச்சிருக்காருன்னா, மனிதர்களுடைய சிறப்பை சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. மனிதர்களோட சிறப்பு என்ன? ஆஹ் ஐயா சொன்னாங்களே, இந்த நூலுடைய பதிப்புரை வந்து நம்மளுடைய ஆசிரியர் ஐயா அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுல நிறைய விலங்குகளை பத்தி ஐயா சொன்னதையே அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலங்குகளுக்கு என்னென்ன சிறப்பு இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு. அதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, விலங்குகள் வந்து அப்ப நான் எப்படி இருந்துச்சோ அப்படிதான் நான் இப்பயும் இருக்கு. ஆனா மனிதர்கள் மாறிட்டே இருக்கும். அப்ப வந்து எல்லாரும் ஆஹ் என்ன பண்ணோம்னா மாட்டு வண்டியில போனோம். இன்னைக்கு ஃப்ளைட்டு வரைக்கும் வச்சுட்டோம். அப்ப வந்து எல்லாரும் அடுப்பு, விறகு அடுப்பு இருந்தது, இப்ப கேஸ் அடுப்பு வரலும் வந்துருச்சு. முன்னாடி வந்து செய்திகள் தந்தி மூலமாவோ எழுத்து மூலமாவோ எழுதிட்டு இருந்தோம். இப்ப வந்து எல்லாரும் செல்போன்ல அப்பப்ப சொல்லிக்கிறோம். இந்த அளவு வந்து நம்மளால மாறுபாடு காமிச்சிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா பகுத்தறிவு அப்படின்னு ஒண்ணு மனிதருக்கு இருக்கிறதுனால அது எல்லாமே நம்ம மாறுபட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஆனா இந்த மாறுபாடு கொடுத்தது வந்து எதனை, யாருடைய பகுத்தறிவுனா நிச்சயமா நம்ம நாட்டுல இருக்கவங்களுடைய பகுத்தறிவு இல்லையா. நம்ம சொன்ன எல்லா பொருளுமே அயல் நாட்டுல இருந்து வந்தது. அப்போ நம்ம நாட்டிலையும் அயல் நாட்டுலைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு அவர் பார்த்திருக்காருங்க. நம்மளால இந்த பேர்டு வியூலாம் பார்க்கவே முடியல. அவர் சொல்லியிருக்காரு, ஏன் நம்ம நாட்டுல அந்த பகுத்தறிவு வேலை செய்யல, எல்லா ஊர்லயும் மனிதன் இதை கடந்து தானே வந்தான், எல்லாருமே கோமணம் கட்டி தான் இப்போ எல்லாரும் ட்ரௌசர் போட்டுட்டு வந்திருக்கான். ஆனா ஏன் நம்ம நாட்டுல மாத்திரம் ஒரு இன்வென்ஷனும் நடக்கல அப்படின்னா இங்கதான் பார்ப்பனர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த ஒரு டிஃபரன்ஸ் தான் அவர் வந்து பெருசா காட்டுறாரு. அதனுடைய தாக்கம் தான் இந்த அறிவு வளர்ச்சி இதெல்லாம் பயனளிக்காம போயிட்டு இருக்கு அப்படின்றத அவரு சொல்றாரு. ஸோ அவர் தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கதைகள் புராணங்கள் இதெல்லாம் சொல்லி அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அது சொன்ன மதங்கள் அதை சொல்லி வச்சிருக்கனால மதங்களை கேள்வி கேட்காம நம்பணும். கடவுள் அதை சொல் பின்பற்ற சொல்லி இருக்கிறதுனால கடவுளை அப்படியே ஏத்துக்கிடணும். இதெல்லாம் வந்து ஆஹ், பார்ப்பனர்கள் அவர்களுடைய நல்வாழ்க்கைக்காகவே இதை நம்ம கிட்ட சொல்லி, அவங்க ஒரு சாராருடைய நல்வாழ்க்கைக்காகவே சொல்லி மற்றவங்களை தாழ்த்தி, நீ இப்ப நான் வந்து எடுத்த உடனே யாராவது ஒருத்தரை நீலாம் என்ன ஆளு அப்படின்ற மாதிரி நான் பேச பேச அவங்க அடுத்து வந்து நான் பெரிய ஆளுன்னு எந்திரிக்கவே மாட்டாங்க. எப்பயுமே இது வந்து ஒரு பெரிய உளவியல் ரீதியான ஒரு விஷயம். யாரெல்லாம் நம்ம எந்திரிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களையெல்லாம் மட்டம் தட்டணும்.
மாட்டாங்க.
அப்ப அந்த மட்டம் தட்டுறதுக்கு கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காகவே இந்த புராணங்களையும் மதங்களையும் அந்த மதங்களை சொல்றவரா கடவுளையும் கொண்டு வந்து வச்சு அதை நம்மள எல்லாத்தையும் நம்பும்படியாகவும் வச்சுட்டாங்க சொல்லி சொல்லிட்டு அந்த கோர்வையை அவர் சொல்லியிருக்கிறத சொன்னேன் இல்லையா, மனிதர்களுடைய சிறப்பெல்லாம் சொல்லிட்டார். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவரை வந்து ஒருத்தர் இறந்த வீட்டுக்கு அந்த உயிர் நீத்தார் அந்த நினைவு நாளுக்கு கூப்பிட்டுட்டாங்க தெரியாதனமா. அங்க வச்சுதான் இது எல்லாத்தையும் பேசுறாரு. அங்க வச்சு என்ன சொல்றாருன்னா, இந்த பாருங்க இப்ப கூட ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இங்க ஒரு பார்ப்பனர் வந்து ஒரு தவசம் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி பண்றாரு? இவரோட ஜாதிக்கு எந்த பழக்க வழக்கம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கோ அதை தான் பின்பற்றணும்னு சொல்லி பின்பற்றிட்டு இருக்காரு. அப்போ அதோடைய உள்நோக்கம் என்ன? உன் ஜாதிக்கானதை தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னா இந்த ஜாதி எந்த காலத்திலையும் அழிஞ்சிடவே கூடாது அப்படின்றதுக்காகவே நிறைய விஷயங்களை அவங்க தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிறந்த உடனே என்ன சொல்றாங்க? பாவம் தீரணும்னா கடவுளை கும்பிடு, கடவுளை நிந்திச்சேன்னா பாவம் சேர்ந்துரும்னு சொல்றாங்க. சரி, அது வந்து என்னன்னா நான் ஒருத்தர்ட்ட பழம் வைத்த மாதிரி. அடுத்து என்ன சொல்றாங்க? செத்து போயிட்டா
தவசம்.
அங்க போயிட்டு பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய ஆத்மாவை பிரிச்சு வைப்பாங்கன்னு சொல்றாங்க. இங்கதான் நான் கடவுளை கும்பிட்டுட்டு என்னோட பாவத்தெல்லாம் போக்கிட்டேன்ல, அப்புறம் என்னத்துக்கு அங்க போய் திருப்பி? இது வந்து என்னன்னா ரெண்டாவது நான் ஜூஸ் வித்த மாதிரி, மேல போனீங்கன்னா உனக்கு வந்து பாவம் புண்ணியம் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி உனக்கு வந்து நரகமும் மோட்சமும் கிடைக்கும் அப்படி சொல்றது. மூணாவது நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வித்த மாதிரி, கீழே இருக்கிற பையன் கிட்ட என்ன சொல்றது? உன் அப்பா அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்னா இந்த தேவசத்தெல்லாம் பண்ணு. அதுதான் மேலேயே ஒரு கணக்கு எழுதி அங்க முடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் நீ தேவசம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆனா அதையும் நம்ம நம்புறோம் பாத்தீங்களா, கேள்வியே கேட்காம. அப்ப தனித்தனியா பார்க்கும்போது நம்ம முட்டாள் ஆகுறோம்னு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன், பயங்கரமான ஐக்கியத்துவம். இது மூணே கேள்வி கேட்டா அது உன் விதி. டீச்சர் என்ன மார்க் போடுறாங்களோ அது எனக்கு என்னங்க தெரியும், நான் தப்பிச்ச மாதிரி அது உன் விதி அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறாங்க. அப்போ இது வந்து அயோக்கியத்தனமா பார்த்தாதான் நம்மளுக்கு அது உரைக்கும். இல்லைன்னா என்ன செய்வோம்னா, ஆஹ் இது வந்து என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு போறாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானங்க குடும்பத்துல இருக்கவங்க செஞ்சுட்டு போறாங்க. ஆனா அந்த அயோக்கியத்தனத்துக்கு நம்ம துணை போறோம் அப்படின்றத நம்ம உணரணும். இந்த குரூப்பிங்கை வந்து நம்ம குடும்பத்திலையும் சொல்லி கொடுக்கணும். இதன் மூலமா யாருக்கு யார் கேட்டு பாருங்க, ஜாதி இருக்கணும் அப்படின்னா யாரும் இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இதை செய்யற ஒரு ஒரு தடவையும் ஜாதிக்கு ஆர்வ ஆதரவா தான் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இது செய்யற ஒரு ஒரு தடவையும் ஜாதி ஒழியவே போறது கிடையாது. சோ இந்த மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லும் போது ஒரு வித்தியாசமான ஒரு ஒப்பீட்டை நாங்க பாக்குறேன் இந்த புக்கில். அவர் சொல்றாரு, நம்ம வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம்னா கடவுளோட ஒப்பிட்டு சொல்லுவோம். இவர் வந்து கடவுள் மாதிரி, இவர் வந்து இப்படி அப்படின்லாம் சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கடவுளை நான் இந்த போலீஸ்காரர் மாதிரி பாக்குறேங்க, ஒப்பிடுறேங்க அப்படின்றாரு. என்ன அப்படின்னா, இந்த போலீஸ்காரர் இருக்கார்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொது இடத்துல சிறுநீர் போனா புடிச்சு கேஸ் போடணும். அவர் என்ன பண்ணுவாரு, ஒருத்தன் உட்கார போறதுக்கு முன்னாடி போய் பிடிக்க மாட்டார். ஏன்னா உட்காரத்துக்கு போறதுக்கு முன்னாடினா ஒன்னா அவன் என்ன செய்வான், நான் உட்காந்து போனானா அப்படி கேள்வி கேட்பான். இல்லைன்னா இங்க கேஸ் போட முடியாது, அதனால போனதுக்கு அப்புறம் பிடிச்சி கேஸ் போடுவாரு. இதே மாதிரி இதே மாதிரி தாங்க கடவுள் தப்பு பண்றதுக்கு முன்னாடி பிடிச்சி த நிப்பாட்டி இருக்கலாம்ல, அதை விட்டுவிட்டு தப்பு செய்ய வச்சுட்டு அப்புறம் என்னத்துக்கு நீ தப்பு செஞ்சேன்னு அதுக்கு ஒரு தண்டனை வேற கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒப்பீடு பார்த்து நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தனியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் இதை படிச்சுட்டு. ஏன்னா ஒரு கடவுளை வந்து காவலாளியை வந்து கடவுளோட ஒப்பிட்டு அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப அருமையான விஷயம். அவர் அதை தான் சொல்றாரு, இந்த மாதிரி செய்ய ஒரு நம்ம ஊர் போலீஸ்கார மாதிரியே கடவுளும் வந்து லேட்டாக தான் வந்து தண்டனை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறமா இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இதை விட ஒரு பெரிய ஏமாத்து பாவ மன்னிப்பு. இதெல்லாம் சொல்லியாச்சு, பழம் கொடுத்தாச்சு, ஜூஸ் வித்தாச்சு, வெஜிடபிளை கொடுத்து ஏமாத்தியாச்சு, டீச்சர் போடுறதுன்னா சொல்லியாச்சு, இதெல்லாம் தாண்டி யூனிவர்சிட்டி போடுற மார்க்குன்னு ஒண்ணு சொல்றான் பாருங்க, பாவ மன்னிப்பு. நான் வந்து பாவ மன்னிப்பு பண்ணிட்டா நான் அடுத்து அடுத்த தப்புக்கு ரெடி ஆயிடுறேன். ஸோ கடவுள்னு இருக்கிறது, மதம்னு இருக்கிறது ஒருத்தனை நெறிப்படுத்துறதுக்கு தான் அப்படின்னா இன்னொரு பாவத்துக்கு ரெடி ஆகிற பாவ மன்னிப்புன்னு எதுக்கு வரணும்? வரணும்னு அவசியமே இல்லை இல்லையா? அப்போ அதுக்கு ஒண்ணு சொல்றாரு, ஒரு பாதிரியார் இப்படிதான் பாவ மன்னிப்பு அவர் சொல்றாரு. அது இந்து இந்து மதத்துல மட்டும் இல்ல, கிறிஸ்தவ மதத்துலயும் இது ரொம்ப ஓடி கிடக்கு. ஒரு பாதிரியார் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படிதான் பாவ மன்னிப்பு சீட்டை வித்து நிறைய பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்போ ஒரு திருடன் என்ன பண்றான், சரி இப்ப செஞ்ச பாவத்துக்கு தான் பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கணுமா, இல்ல நாளைக்கு செய்ய போறதுக்கும் சேர்த்து வாங்கலாமான்னு இவர் கே இவர் நினைச்சுக்கிட்டான். பாதிரியார் என்ன நினைச்சிருக்காருன்னா, சரிடா நிறைய பணம் கிடைச்சா இப்பயும் சேர்த்து வித்துடலாம் போல, அப்ப இந்த மாதிரி ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு. இல்லைங்க, அடுத்து செய்யக்கூடிய தப்புக்கும் சேர்த்து பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்றாராம். உடனே இவன் என்ன பண்றான், எனக்கு இன்னும் ரெண்டு பாவ மன்னிப்பு சீட்டு கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டானாம். வாங்கிக்கிட்டு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு பாதிரியார் வீட்டுக்குள்ளே குதிச்சிட்டான். பாதிரியார் வீட்டுக்குள்ள குதிச்சோடனே பாதிரியாருக்கு ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. என்னடா அப்படின்னா, இல்ல இந்த இந்த திருட்டுக்கு எனக்கு நான் வந்து முன்னாடியே பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கிட்டேன், அதனால நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப என்னோட பிசினஸை விட்டுட்டு இந்த பிசினஸ்க்கு தான் மாறணும், வேற வழியே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் திருந்தினாராம். இந்த மாதிரி பாவ மன்னிப்பு சீட்டு அப்படின்றத ஒன்றை வச்சு நீ பாவம் பண்ணேன்னா இப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில பாவ மன்னிப்பு சீட்டையும் வச்சு இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நாங்க பகுத்தறிவாளர்கள் செய்யற இந்த பிரச்சாரத்துக்கு முன்னாடி எங்க மேல சாணி எரிஞ்சாங்க, கல் எரிஞ்சாங்க, எல்லாத்தையுமே எரிஞ்சாங்க. ஆனா இப்ப வந்து எரியிறவங்க குறைவாயிட்டாங்க. ஏன்னா பார்ப்பனர்களுடைய அக்ரகாரத்திலேயே போயிட்டு நான் இதை பத்தி பிரச்சாரம் பண்ணும்போது அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, ராமசாமி கரெக்டா தானே பேசுறாரு, ராமாயணத்துல உள்ள புக்கை வச்சுதான் பேசினாரு, அவர் சொல்றதை நம்மளால மறுத்து சொல்ல முடியலல்ல அப்படின்னு சொல்லி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. அதையும் மீறி சில பேர் வெறுக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னா, பார்ப்பன தெருவில் பொறுக்கி தின்னலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இன்னமும் எங்க மேல வெறுப்ப கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொறுக்கி திங்கிற விஷயம் இப்பயும் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை மட்டும் நம்மளால மாற்றவே முடியல. ஏன் அப்படின்னா பார்ப்பனர்கள் வீதிக்கு வர மாட்டாங்க, அவங்க தெருவிலேயே உட்காந்து பொறுக்கி தின்றதுக்கு போட்டுட்டே இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட வரையிலும் பொறுக்கி தின்ற ஆட்களும் பொறுக்கி தின்னுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து அதுக்காக அவங்கள வந்து தின்னாத அப்படின்னு சொல்லிட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம இந்த மாதிரி வேலையை பார்த்தாலே அது எல்லாமே அழிஞ்சு போயிருந்தான். நம்மளுடைய பர்பஸ் பெரியார் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்து பண்ணிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த திவசம் கொடுக்குற ஆளை பத்தி அவர் வந்து ஒரு ஒரு காட்சியை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு பார்ப்பனர்கிட்ட ஒரு மடையன் வந்து இப்படிதான் எழுதியிருக்கிறாரு. நான் வந்து எந்த வார்த்தையும் மாற்ற விரும்பலை, ஏன்னா அவருடைய வார்த்தைகள் வந்து எதுவுமே சாதாரணமா எழுதலை, எல்லாத்தையுமே வந்து கரெக்டான சொற்றொடர்ல தான் அவர் கொடுத்துருக்கிறதுனால அதே வார்த்தையை சொல்றேன். ஆஹ் ஒரு மடையன் வந்து ஒரு பார்ப்பனர் கிட்ட திவசம் கொடுத்துட்டு இருக்கிறான், ஒரு தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து இன்னொரு ஒரு விவசாயி வர்றாரு. அவரு என்ன பண்ணிடுறாருன்னா, இவர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கலே நம்ம வேலையை முடிச்சுக்கிடுவோம்டான்னு அவரும் அவங்க வந்து தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்காராம். நீ எதுக்கு தண்ணி எடுத்து ஊத்துறேன்னா, இல்ல நான் வந்து பக்கத்து ஊர்ல நிலத்துல உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், அதுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏன் அதே எப்படி நான் இங்கிருந்து தண்ணி பாய்ச்சினா அங்க போகணும்னா, இல்ல இவரோட அப்பாவுக்கு நீங்க கொடுக்கறது நீங்க மந்திரம் சொல்லையில போயிருது இல்ல, அதே மாதிரி உங்க மந்திரத்தை வச்சே நான் அங்க அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த விஷயம் வந்து நம்ம நிறைய திரைப்படங்கள்ல இதோட தாக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். நிறைய திரைப்படங்கள்ல இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஐம்பத்தாறுல பெரியார் அவருடைய நூலுல இதை எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் ஒரு விஷயத்த சாதாரணமா எதையுமே சொல்லலை. ஆஹ் ஒரு மனிதர் வந்து பிற பிறக்கிறாரு, வளர்றாரு, கிழவனாகிறாரு. அவருடைய ஒரு ஒரு சத்துக்களையும் எடுத்துக்கிட்டு அவர் நல்லா சிந்திக்கிறாரு, எல்லாமே செய்யறாரு. அவருடைய சுவாச குழாயில இருந்து எல்லாமே நல்ல வேலை பார்க்குது. என்னைக்கு சுவாசம் நின்றுதோ அன்னைக்கே அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்றோம். இதாங்க வித்தியாசம், வேற எதுவுமே கிடையாது. சுவாசம் நிக்கிற அன்னைக்கு நம்ம செத்து போயிட்டோம்னு அர்த்தம். அன்னைக்கு வந்து நம்மளை வந்து செத்து போயிட்டோம்னு சொல்லி ஒண்ணு எரிச்சிருவாங்க, இல்ல புதைச்சிருவாங்க. நம்ம உடம்புல சத்து இல்லாம போறதை தான் செத்து போயிட்டோம்னு சொல்றோம் அப்படின்னு அவர்ல பெரியார் வந்து அந்த இடத்துல டிஃபைன் பண்ணியிருக்காங்க, செத்து போறதுன்னா என்னது அப்படின்னு. அதுக்கப்புறம் செத்து போனதுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகளோ யாரோ நம்மளுக்கு என்ன பண்றாங்கன்னா தவசம் பண்றாங்க. ஆனா என்ன பண்ணிடுறோம் பாத்தீங்கன்னா, மேல போய் பாவம் புண்ணியம் பார்த்து நம்மளை என்ன பண்ணிடுறாங்கன்னா ரீபர்த்துக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரீபர்த்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பிறந்தோம்னா பார்ப்பனரா பிறக்கிறோம், செகண்ட் கிளாஸ்னா அதுக்கப்புறம் பிறக்கிறோம். இப்போ ஒண்ணு சொல்லுங்க, இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் ரீபர்த்ல தான் வந்திருப்பீங்க. ஆனா உங்க பிள்ளைகளோ யாரோ உங்களுக்கு தவசம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்க போறாங்க போன பிறவியில உள்ளதுக்கு. அப்போ இங்க இருக்கவங்க எத்தனை பேருக்கு அந்த விஷயம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாருங்க அந்த அந்த கூட்டத்துல வச்சு. யாருக்குமே அது யாருக்கும் வந்து சேரல. ஏன்னா எனக்கு முன்பிறவியில யார் திவசம் கொடுத்தாங்களோ அது எனக்கு இன்னும் வந்து சேரல, உங்க யாருக்கும் வந்து சேர்ந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பெரியார் கேட்டப்பையும் யாருக்கும் வந்து சேரலைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆஹ் ஒரு ஆணித்தரமா ஒரு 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 பிஹேவியரல் கான்செப்ட்ல ப்ராக்டிக்கலா அங்க நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு கேள்வி கேட்டு அதை ஒரு புத்தகமா எழு போட்டு அதை அதை வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் நடக்குது, நடந்துட்டு போட்டோம். பார்ப்பனரை தவிர மற்ற யாருமே சமுதாயத்துக்கு செல்லு செல்லாத ஆளா கிடையாது. அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பானை செய்யறவனா இருந்தா கூட உனக்காக நீ பானை செய்யற, ஆனா அது அடுத்தவங்களுக்கு தான் ஹெல்ப்பா இருக்கு. ஒரு விவசாயியா இருந்தா உனக்காக தான் நீ விவசாயம் பண்ற, ஆனா அதுக்கும் அடுத்தவங்களுக்கு தான் ஹெல்ப்பா இருக்கு. ஒரு ஹோட்டல் வச்சிருக்கியா, நீ உனக்காக தான் செய்யற, ஆனா அது அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கு. ஸோ பார்ப்பனருக்கு நான் சொல்ல தேவை கிடையாது. ஸோ அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கு. ஸோ இதே மாதிரி ஒரு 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 ஆள் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா இதனால எனக்கும் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எதுவுமே கிடைக்காம நான் ரொம்ப முற்றும் திறந்த ஞானின்னு சொல்றாங்கன்னா அவங்க அப்நார்மலாக இருப்பாங்க. ஏதோ ஒரு அப்படிதான் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்க போய் தான் நம்ம எல்லாருமே செய்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, என்ன கிடைக்குது இல்ல அது உன்னைய ஊக்கப்படுத்துற மாதிரி நீ வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுயநலமா இருக்கிறவங்க சுயநலமான ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது நம்மளுக்கு வந்து கிடைக்குது இல்லையா, அந்த புகழுக்காக தான் எல்லாருமே உலகமே சுழண்டுகிட்டு இருக்கு. அதாவது எல்லாமே உலகமே போயிட்டு இருக்கு. ஆனா தனி மனிதன் எப்போ வந்து நல்லா ஓடுவான் அப்படின்னா, சுயநலம் இல்லாம அடுத்தவங்களுக்காக செயல்படும் பொழுது ஒரு புகழ் கிடைக்குது இல்ல, அந்த புகழ் இருக்கும் போதுதான் இன்னும் நல்லா மனிதநேயத்தோட ஓடுறாங்களாம், ஒரு பர்பஸோட ஓடுறாங்களாம், லைஃப்ல வந்து ஒரு பர்பஸோட ஓடுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாரும் பெருமைப்படணும். நம்ம எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு பர்பஸ் இருக்கு. என்ன மாதிரியான பர்பஸ்னா, நான் ஒரு கதை எப்பயுமே சொல்லுவேன். ஒரு கழுதை, அந்த கழுதைக்கு வந்து கிரவுன் வச்சிருக்காங்க, நிறைய கிரீடம் இருக்கு. கிரீடம், ஒரு தலையில ஒரு கிரீடம், ஒரு அரச கிரீடத்தை வச்சு ஒரு கிராமத்து வெளியே கூட்டிட்டு வராங்க. எல்லாரும் கும்பிடுறாங்க எந்திரிச்சு. உடனே அந்த கழுதை என்ன நினைச்சுக்கிடுது அப்படின்னா, ஓ நம்மளுக்கு எவ்வளோ மரியாதை அப்படின்னு நினைச்சுக்கிடுது. உடனே அந்த வீட்டை அந்த சுத்தி முடிச்சு அந்த இடத்த வந்ததுக்கு அப்புறம் கிரீடத்தை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் கழுதை ஊருக்குள்ள வருது, ஒரு ஆள் மதிக்கல. யோசிச்சு பாருங்களேன், எனக்கு அம்மான்னு ஒரு கிரீடம் இருக்கு, ஒய்ஃபுன்னு ஒரு கிரீடம் இருக்கு, கவுன்சிலர்னு ஒரு கிரீடம் இருக்கு, அக்கான்னு ஒரு கிரீடம் இருக்கு, மகள்னு ஒரு கிரீடம் இருக்கு. இந்த கிரீடம்லாம் கலண்டதுக்கு அப்புறம் நான் யாரு? இந்த கிரீடம்லாம் ஒரு நேரத்துல போயிடும். அப்ப நான் யாரு? என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா மகள்ன்ற கிரீடத்தை நான் கலட்டணும், சரிங்களா? ஒரு நேரத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அந்த கிரீடத்தை கலட்டி ஆகணும். மகள்ன்ற கிரீடமும் ஒரு நேரத்துக்கு அப்புறம் போயிடும். கவுன்சிலரும் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் நான் யார்? அந்த அதுக்கு நான் எந்த கிரீடத்தை வச்சுக்க போறேன்? அதுக்கு தான் பெரியார் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் தவிர்த்து நீ உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் எனக்காக இங்க இருக்க என்னுடைய கொள்கை செஞ்சு கொடுத்த ஒரு விஷயம் சிந்தனை மேடைன்றது. இந்த கிரீடம் என் லைஃப் ஃபுல்லா எனக்கு இருக்கும், லைஃப் ஃபுல்லா இருக்கும். என்னை உருட்டி கொண்டு போகும், நகர்த்தி கொண்டு போகும். நான் படுத்திருந்தா கூட இந்த நிகழ்ச்சி சிந்தனை மேடைக்கு வரணும் அப்படின்னு என்னை உலுக்கி கொண்டு வரும். இந்த பர்பஸை தான் பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி நீ சமூகத்துக்குன்னு வச்சிருக்க அந்த புகழ், உங்களுக்கு புகழும் சிறப்பும் வேணும்னா மனிதர்களுக்கு தொண்டு செய்தது மூலமா பெற்றுக்கொள்ளுங்கள். அது அது மூலமா ஓடுனீங்கன்னா லைஃப்ல சந்தோஷமா ஓட முடியும். இல்ல அப்படின்னா என் பிள்ளைக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், அது என்ன இப்படி பேசிடுச்சு, என் ஒய்ஃபுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, என் மகனுக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், அவன் எனக்கு திருப்பி ஒண்ணுமே கொடுக்கல, ஏன் ஏன் நான் வேலை பார்க்குற இடத்துக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், ஒருத்தர் கூட எனக்கு சப்போர்ட்டா வரலையே, இதெல்லாம் ஒரு காலத்துல வருவோம். ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி மனத்தாங்கல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை தான் பெரியார் இந்த புத்தகத்துல சொல்லி முடிச்சிருக்காரு. தன்னலம் இல்லாத பொதுநலத்தோட கூடிய புகழ் ஒன்றுதான் மனித வாழ்வின் பெருமை. அந்த பெருமை தான் நம்ம எல்லாத்தையும் நகர்த்திக்கிட்டு போறது. ஸோ நம்ம இங்க வந்திருக்கிறது வந்து இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் எல்லாம் கிடையாது. இதுதான் உங்களுக்கான சுவாசம். இந்த சுவாசம் தான் நம்மளை வந்து ஹெல்த்தியா வச்சிருக்கு, நல்ல உயிரோட்டமா வச்சிருக்கு, நம்மளை நகர்த்திக்கிட்டு போகுது. பத்தாயிரம் பேர் இருந்தது ஆயிரம் பேரா குறையலாம், பரவாயில்ல. எப்பயுமே வந்து உயிருள்ள இடம் வந்து ரெண்டு பேர் இருந்தாலும் உயிரோட்டமா தான் இருக்கும். அதனால இந்த ஆட்கள் தான் மற்ற எல்லாத்துக்கும் ஆக்சிஜனா பரவ முடியும். ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு பெருமைக்குரிய ஒரு மனித இனத்துக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கக்கூடிய இந்த நூலை அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கொடுத்த ஆஹ், எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
இல்ல இல்ல, உட்காருங்க உட்காருங்க.